நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இன்றும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்காடல் துறைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றும் அழைப்பு கடிதம் வந்து தபால் மூலமாக வந்திருக்கு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இன்றைக்கும் வந்திருக்குது. நாளைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ கார்டு வந்து நாளைக்கும் வந்து வரும். பாருங்க, இன்னைக்கு தபால் அனுப்பியிருக்காங்க பாருங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இன்னைக்கு கூட கால் லெட்டர் வந்திருக்குது. சரிங்களா? அதனால நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணதே மறந்துருப்பீங்க. சரிங்களா? இந்த தபால் வந்துருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் கால் லெட்டரை வந்து ஒரு வாட்டி சென்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? இதுக்கான இந்த நேர்காணலுக்கு எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கிளாஸ் வைக்கிறோம். அதில் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பயிற்சி, இந்த வேலையை வந்து நிச்சயம் நீங்கள் வந்து உறுதியாக பெற முடியும். சரிங்களா? தொடர்ந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் நூலிழையில வாய்ப்பை இழந்தவங்க தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிறைய வேலை வாய்ப்பு இதை வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் அரசு வேலைக்கு வந்து போவீங்க. இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. நாளையும் நேர்காணல் கடிதம் வரும். சரியா? 15ஆம் தேதி உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே உங்களுக்கு கால் லெட்ரு இந்த வர்ற சனிக்கிழமைக்குள்ளே வந்துடணும். வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக அந்த வேலை வந்து கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு பேஜ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து செகண்ட் பேஜ் இருக்கா அப்படிங்கிற தகவல் கூடிய விரைவில் அடுத்த வீடியோ வரும். செகண்ட் பேஜ் இருக்கா, அந்த செகண்ட் பேஜில் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.